ஸோ எல்லாருக்கும் வணக்கம். என்னடா புது லொக்கேஷனில் இருக்குன்னுலாம் நினைக்காதீங்க, நம்ம வீட்டுக்கு பின்னாடி தான். சண்டே வந்து இன்றைக்கி ஆறு மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டோம். அம்மா வந்து அங்கே வீட்டில் வேலை செஞ்சுட்ருக்காங்க. நான் வந்து கறி எடுக்கலான்னு போயிட்டுருக்கேன். எதுக்குன்னு தானே யோசிக்கிறீங்க. இன்றைக்கி வந்து ஜீவிதா வீட்டிலேருந்து வந்து ஆடிக்கு அழைக்க வராங்க. பொங்கலுக்கு அழைச்சி கேள்விப்பட்டிருக்கேன், தீபாவளிக்கு அழைச்சி கேள்விப்பட்டிருக்கேன், ஆடி மாதத்துக்கெல்லாம் அழைக்கிறாங்க. எதுக்குன்னு எனக்கு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன்னா வந்து கறி எடுக்க தான் போயிருக்கேன். எனக்கு சண்டே வரதுனால நான்வெஜ் விருந்து போடலாம் அப்படின்ட்டு நாம் வீட்டில் குக் பண்ணலாம்லாம் பிளான் போட்டோம். அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து பதினோரு பேர் வராங்க. ஒற்றைப்படையில் தான் வரணுமாமா. பதினோரு பேர் வராங்க. நம்ம வீட்டில் நாலு பேர், மொத்தம் பதினஞ்சு பேரா. பதினஞ்சு பேர்த்துக்குலாம் அந்த நம்ம சின்ன அடுப்பில் சமைக்க முடியாது. அதனால் வந்து ஹோட்டலில் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நைட்டே போய் ஹோட்டல்லாம் சொல்லிட்டோம். அப்புறம் என்னென்ன நடந்துட்டுருக்கு அதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு அம்மா என்னென்ன வேலை செய்கிறாங்க, என்னென்ன ரெடியாக வராங்க, அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறீங்க. சூப்பராக இருக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
M C S Tamil B G M.
என்னடா இடம் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு தெரியுதா? ஆமாங்க, இது வந்து நம்ம பழைய வீட்டுக்கிட்ட தான் போயிட்டுருக்கோம். நம்ம எப்பயுமே யூஸ்ஃபுல்லாக வந்து மட்டன் எடுக்கிறதா இருந்தால் நம்ம பழைய வீட்டுக்கிட்ட ஒரு கடையில் ரெகுலராக எப்பயுமே எடுப்போம். அங்கே தான் போயிட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே தான் கொஞ்சம் மற்ற கடையை விட ஐம்பது ரூபா கம்மியாக கிடைக்கும். அதனால் வந்துட்டு அந்த கடைக்கு வந்தாச்சு. ஸோ இங்கே பாருங்கள், நம்ம பழைய வீட்டுக்கிட்ட இருக்கிற கறி கடைக்கு தான் வந்திருக்கோம். எப்பயுமே வந்துட்டு இங்கே தான் வந்து எடுப்போம். ஏன்னா மற்ற எங்கள் ஊரில் மற்ற இடத்துலலாம் வந்து எழுநூறு எழுநூற்றம்பது அந்த மாதிரி ரேட்டு இருக்கும். இங்கே மட்டும்தான் அறுநூற்றி ஐம்பது ரூபா. ஒரு ஐம்பது ரூபா கம்மியாகிறதுனால கூட்டம் பாருங்க பயங்கரமாக இருக்குது. மணி வந்து ஒரு ஆறரை மணி தான் இருக்கும். பயங்கர கூட்டம். இதுவே ஏழு மணி எட்டு மணி ஆக ஆக கூட்டம் பயங்கரமாக இருக்குது. இந்த ரோட்டில் நடக்கவே முடியாது, வண்டியே போக முடியாது, அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும். ஐம்பது ரூபா கம்மியாக இருக்கிறதுனால. இங்கே பாருங்க, இதுதான் வந்து ப்ரைஸ் வந்து கம்மியாக வச்சு கஸ்டமர்ஸ் அதிகப்படுத்துகிற ட்ரிக் இதுதான். பரவாயில்ல, நல்லா இருக்கு. கறியும் நல்லா இருக்கும். ஸோ ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ண சொன்னாங்க. எப்படியும் ஒரு நமக்கு அரை மணி நேரம் ஆயிரும். வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். அங்கே என்ன பண்ணிட்டு இருக்க?
வரவ அந்த மாடிக்கு சமைக்கலாம்னு எடுத்து வச்சிருந்த வரவெல்லாம் தூக்கி அந்த விசிறிட்டாங்க. ரொம்ப ஓரமாக வைக்கிறாங்க.
ம் ஆக்சுவலாக பெயிண்ட் அடிக்க வந்தவங்க வந்து இதெல்லாம் வேஸ்ட்டு போடலன்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து தூக்கி எறிஞ்சிட்டாங்க. நம்ம காலையில் எந்திரிச்சோன்னே வேலையா?
ஆமாம் கண்ணு, இன்னைக்கு வீட்டுக்கு உரம்புற வராங்க ஆடிக்கு அழைக்கிறதுக்கு. சரி, அதெல்லாம் கொஞ்சம் எல்லாம் க்ளீன் பண்ணலான்ட்டு எல்லாம் க்ளீன் பண்ண விளக்கு மாதிரி எங்கே விளக்கு மாற்ற மாடிக்கு சமைக்கலான்னு விரவெல்லாம் கொஞ்சம் சேமிச்சு வச்சுருந்தோம். எல்லாம் தூக்கி பின்னாடி எறிஞ்சிட்டாங்க. சரி, எல்லாம் எடுத்து வச்சு எல்லாம் ஒழுங்குபடுத்திக்கிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். இன்றைக்கி வந்து ஆடிக்கு அழைக்க வராங்க. அதனால இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் என்னென்ன இன்றைக்கி விருந்து வர்றது எல்லாம் என்ன சீர்கொண்டு இதெல்லாம் தான் முழுசாக உங்கள்கிட்ட இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். முழுசாக இந்த வீடியோ பாருங்கள், நல்லா ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஏன்னா எங்கள் ஊரில் வந்து ஆடிக்கு வந்து
ஆடி எது கலைக்கிறாங்க? ஆடிக்கு எது கலைக்கிறாங்க?
அது ஒரு முறை கண்ணு ஆடிக்கு அழைக்கிறது.
ம்.
ஆடி தலையாடின்னு முதல் தலையாடிக்கு வந்து அழைப்பாங்க. ஊரில் உங்கள் வழக்கப்படி எப்படி செய்றீங்க, எங்கள் வழக்கப்படி எப்படி செய்யணும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ சூப்பராக ஃபன்னாக இருக்கும். நீங்கள் முழுசாக பாருங்க, அப்போ தான் என்னென்னு தெரியும். சீலை வந்து ஒரு பத்து நாள் இது விளம்பரத்துக்கு வந்திருக்குது. அதை கா பார்க்கலான்னா அது தம்பி காட்டு விடாலும் அப்படியே வச்சுட்டு இருக்கிறான். இன்னைக்கு வந்து குளிச்சுக்கிட்டு அதை பார்த்துட்டு அதே ஒரு சீலை எடுத்து கட்டுவோம். முழுசா நீங்களும் பாருங்க சீலை எப்படி இருக்குதுன்னு, நீங்களும் தெரிஞ்சுக்குவீங்க. வா
ஸோ நிறைய பேர் கோலம் வந்து பெயிண்டில் போடாதீங்க போடாதீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆக்சுவலாக நீங்கள் போட்டதுக்கப்புறம் தான் தெரியும், கமெண்ட் போட்டதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி போடக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அடுத்த டைம் போட மாட்டோம். இப்போ போட்டதை வந்து அழிக்க முடியாது. ஸோ அது அப்படியே இருக்கட்டும். ஸோ எப்படி இதுதாங்க ஓவர் வியூ. பெயிண்டெல்லாம் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இரு இருக்குது. எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
One hour later.
அம்மா அதுக்குள்ளே குளிச்சு ரெடி ஆயிட்டியா?
ஆ ரெடி ஆகிட்டேங்க. சார் உடம்பெல்லாம் வரத்துல ரெடி ஆயிடணும்ல, அதுதான் ரெடி ஆகிட்டே இருக்கிற மலமலை
ஆமா, அந்த புது சேரி காமிச்சிட்டு புது சேரி கட்டுறேன்ட்டு இப்போ என்ன ம வழக்கம் போல வேலையை காமிச்சிட்ட.
கட்டலான் தான் இருந்தேன். ஜாக்கெட் இல்லை, அது மேட்ச் எதுவும் மேட்ச் வரல. சரி அப்புறமேட்டு ஜாக்கெட் தைச்சு கட்டிக்கலான்னு சரி இந்த சிலையை எடுத்து கட்டிக்கிட்டேன். அதனால தான்
வழக்கம் போல எப்பயும் பஞ்சு மிட்டாய் கலர் எடுத்து கட்டிடுறது.
கைக்கு அரிசிக்கு தான் எடுத்து கட்டிக்கிறது பஞ்சு மிட்டாய் சார்.
எல்லாரும் காட்டன் சேரீ தான் உனக்கு நல்லா இருக்கு அப்படின்னு நிறைய கமெண்ட்.
ஆ ஆனால் இதுவும் காட்டுனதான்.
காட்டன் சாரியே கட்டுங்க, காட்டன் சாரியே கட்டுங்க. இந்த மாதிரி டிசைன் போட்டு கட்டுறதோடமா அந்த பிளைனா அந்த சிவப்பு கலர் எல்லாம் கட்டுவீல, அது கட்டினா நல்லா மங்களகரமா இருக்கு.
ஆ பிளைனா அந்த மாதிரி. ஆ ஆ ஆ ஆமாம்மா. ஆ
இந்த மாதிரியே நிறைய சேரீ வாங்கி வச்சுட்டு இந்த மாதிரியே கட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க.
அது கட்டலாம் நல்லா இருக்கு. நீங்க சொல்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஒரு அயன் பாக்ஸ் வாங்கிட்டு தேய்ச்சி தேய்ச்சி கட்டிக்கிறேன்.
அயன் பாக்ஸ் எல்லாம் இருக்கு, தேய்க்கிறதுக்கு நேரம் தான் இல்லை.
ஆ தேய்க்கிறதுக்கு நேரம் இல்லை, நம்ம வேலைக்கு போகிற எந்த நேரம் இருக்குது தேய்ச்சி கட்டுறதுக்கு. அதனாலதான் உங்க ஒருத்தர் பொட்டி தேய்க்கிற இருக்கிறாங்க, அயன் பாக்ஸ் தேய்க்கிறீங்க, அவங்ககிட்ட வாங்க துணி கொடுக்குறேன்னாங்க சொல்லி ஒரு மாதம் ஆகுது, அவங்க வரவே இல்லை. இந்த பக்கம் ஒன்றும் காணும் கடையில். அதனால தான் நான் கம்முன்னு வச்சிருக்கிறேன். கட்டுறேன்
பார்சலா ஓப்பன் பண்ணிட்டு போலையா ஆல்ரெடி.
பண்ணிட்டு சும்மா இருப்பேன் நானு.
சேலைன்னு சொன்னா போதும் எங்க அம்மாவுக்கு அதை ஓப்பன் பண்ணி பார்க்கற வரைக்கும் தூக்கம் வராது.
ஆமா சேலைன்னு சேலைன்னு எழுதி காட்டிக்கிட்டாவே போதும், நானு தூங்க மாட்டேன். எனக்கு சேலையில கொஞ்சம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால நான் அது அவன் காட்டுறானா போடா ஏன் ஏன் ரூம்ல தான் இருந்தா நான் பிரிச்சு பார்த்துட்டேன்.
வீட்டுல இவ்வளவு விசேஷம் இருந்தாலும் உனக்கு சேரீ பாக்குறதுலதான் மூடு இருக்கு.
ஒரு ஆர்வம். அவங்க இன்னும் வரதுக்கு இன்னும் எப்படி ஒரு மணி நேரம் ஆயிரும் நமக்கு.
ம்.
அதுக்குள்ள சரி நம்ம சேரெல்லாம் பார்த்துலாம். ஏன்னா எல்லாமே ஹோட்டல் ஆர்டர் பண்ணங்காட்டி எனக்கு வேலை கிடையாது, சும்மா தான் உட்காந்துருக்கேன். அதுக்குள்ள நம்ம இதை பார்த்துருவோம். நானும் பார்த்த மாதிரி உங்ககிட்டயும் நம்ம காட்டின மாதிரி இருந்து இப்போ அதை தான் பார்ப்போம், உங்கள்கிட்ட காட்ட போறேன் நான்.
ஒவ்வொரு சேரீயா எடுத்து பாக்குறவங்களுக்கும் காமி, ஓகேவா?
ஆ சரி கண்ணு, நானும் பார்த்த மாதிரி உங்களுக்கும் காட்டின மாதிரி உங்களுக்கு பிடிச்சதா நீங்க வாங்குவீங்களா?
ம்.
அதுக்கோசரம் தான். ஏன்னா இப்போ ஆடி பண்டிகை வருது, அதுக்கோசரம் தான் ஆடி தீபாவளி எல்லாம் வருது இல்லை, நானும் எடுத்த மாதிரி நீங்களும் எடுத்த மாதிரி.
சரி சரி, ஓகே. இது எல்லாமே வந்துட்டு நம்ம சாரா ஃபேஷன் அப்படிங்கிற ஒரு பேஜ்லேருந்து தான் வாங்கியிருந்தோம். அவங்களுடைய காண்டாக்ட் நம்பரு எல்லாமே நான் தெளிவாக ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். ப்ரைஸு, சாரியோட ப்ரைஸுமே வந்து நான் ஒவ்வொரு சாரியோட ப்ரைஸுமே சைடில் போடுறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நீங்கள் உங்கள் காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
அவங்க வாட்ஸ்அப் குரூப் லிங்க்குமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுக்குறேன். நீங்கள் அதில் போயிட்டு ஜாயின் பண்ணிங்கன்னா அப்டேட் போட்டுக்கிட்டே இருப்பாங்க, நம்ம அதில் வாங்கிக்கலாம். சரிம்மா, நீ இதில் பார்த்து உனக்கு ஒரு சாரீ செலக்ட் பண்ணிக்க, ஓகேவா?
சரி, சந்தோஷம். ஏய், மங்களகரமான ஆரஞ்சு
எப்பயும் மங்களகரன்னு மஞ்சளை சொல்ல, இப்போ ஆரஞ்சுக்கு மாறிட்டியா?
திருமஞ்சள் மாதிரி இது ஆரஞ்சு தான் சூப்பரா இருக்குது.
இது சூப்பராக இருக்கும் கட்டினோம்னா.
கலரு சூப்பரா நல்லா இருக்குது. பார்ப்போம்.
நல்லா கரெக்டாக மடிப்படுத்து கட்டினோம்னா வச்சுக்கோவேன், சூப்பராக இருக்கும்.
ஆ அழகா இருக்கும்.
அதுவும் இந்த ஆரஞ்சுக்கு பச்சை கலரு கான்ட்ராஸ்ட் கலர், அதான் நல்லா செம்மையா இருக்கு.
பச்சை அப்பதான் எடுப்பா இருக்கும். ம் நல்லா இருக்கு பாரு. கண்ணு, இது ஜாக்கெட்டா இருக்குது கண்ணு. இது ஜாக்கெட்டு பாருங்களேன்.
ம்
இது ஜாக்கெட்டு. முந்தானி நம்ம பார்த்துக்குவோம். இதுக்கு முந்தானி ஜாக்கெட்டு ஒரே மாதிரி கண்ணு. இது பார்டரா, பார்டருக்கு தகுந்த மாதிரி இது பாருங்க.
ம்
இது ஜாக்கெட்டு.
பார்டர் நல்லா மாங்காய் டிசைன் போட்டு சூப்பராக இருக்கு.
ஆ மாங்கா டிசைனு நல்லா நல்லா சூப்பராக இருக்கு பாருங்களேன். இது வந்து ஜாக்கெட்டு முந்தானி ரெண்டும் ஒரே மாதிரியே. அப்படி இருந்தால் தான் நமக்கு போட்டோம்னா நம்ம கட்டினோம்னா அழகா இருக்கும். முந்தானி ஜாக்கெட் ஒரே மாதிரி இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். துணி குவாலிட்டியுமே நல்லா இருக்குது.
ம்
குவாலிட்டி பாருங்க நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் முளை எடுத்து டக்குன்னு கட்டிட்டு போயிடலாம். நம்ம ஃபங்க்ஷனுக்கே இல்லை, ஒரு நோம்பி நொடி ஒரு கோயில் குளத்துக்கு போனால் இந்த மாதிரிலாம் கட்டிட்டு போனால் அழகா நீட்டாக இருக்கும். அதுக்கு தான். ஏ சூப்பர் சூப்பர். இங்கே பாருங்களேன், சாஃப்ட் சில்க்கு நல்லா இருக்கு. ப்ளூவுக்கு இது ரோஸ் கலரு புட்டா. இது பாருங்க முந்தானி.
ம் இதெல்லாமே ஜக்கார்டு ஒர்க் காட்டிக்குது.
இது முந்தானி.
மேக்ஸிமம் வந்து கம்மி விலையா இருக்கிறதெல்லாம் வந்துட்டு பிரிண்ட்டில் வரும்.
இதா ஆ ஆ
இது வந்து ஜக்கார்டு ஒர்க்கு. ஸோ அதனால லைஃப் டைம் நல்லா இருக்கும் அது.
நல்லா இருக்குது. இங்க பாருங்களேன், போட்டே கட்டிக்கிறேன். ஏய் நல்லா இருக்குது, சூப்பரா இருக்குது. ஆகா, சாஃப்ட் சில்க்னாவே சூப்பராக தான் இருக்கு. யாருக்குமே நல்லா நல்லா இருக்கும். நல்லா அழகா எடுத்து கட்டணும்னா வச்சுக்கோ சூப்பரா இருக்கும். ஜாக்கெட் வந்து பிளைனா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஜாக்கெட்டு.
ம் இந்த மாதிரி தான் இருக்கும் மேக்ஸிமம் சாஃப்ட் சில்க்குக்கு.
ஆமா, சாஃப்ட் சில்க் இப்படி தாங்க இருக்கும்.
ம்
நம்ம லைனிங் கொடுத்து வச்சுட்டோம்னா கட்டினா பக்காவா இருக்கும்.
ஸோ இந்த சேரீ எல்லாமே வந்து நம்ம எங்கே வாங்கியிருக்கோம்? சாரா ஃபேஷன்லேருந்து வாங்கியிருக்கோம்.
சாரா ஃபேஷன், சாரா ஃபேஷன். ஆ கரெக்டா?
ம் ஆமாம். ஸோ அவங்க காண்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன் சைட்லேயே கொடுக்குறேன்.
சாரா.
நீங்கள் வேணும்னா நீங்கள் பேசி வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்காங்க. அடுத்து ஒரு சீலை. இது என்ன கலர் சொல்றதுக்குன்னு முழுசா பிரிக்கணும். இது ரொம்ப அழகா இருக்குது இந்த கலருக்குன்னு. இந்த கலர் பாத்தியா?
சூப்பராக இருக்குது.
சரி,
கொஞ்சம் ப்ரௌனாக இருக்கிறவங்க கட்டினாங்கன்னா வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும்.
செமையா இருக்கும். இது பாருங்கண்ணே, இது வந்து முந்தானி.
ம்
ஏன் இது பாரு முந்தானி ஜாக்கெட்டு. இல்ல இல்ல, இதுதான் முந்தானி. இது முந்தானி, இது ஜாக்கெட்டு. சூப்பரா இருக்குது. சாரி ஃபுல்லு இந்த இப்படி பார்டர் வந்து இந்த பார்டர் ப்ளூ கலர் பார்டரு, அழகா கலரே சூப்பரா இருக்குது, அழகா இருக்குது, செமையா இருக்குது இந்த கலரு.
கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு.
பெரிய பார்டரா வரும், மேல வந்து சின்ன பார்டரு.
அது சொருகுறதுக்கு உள்ள போயிருங்களா?
அது சொருவத்துக்கு போயிடும். அதாங்க சொருவத்துக்கு இந்த சைடு வருங்க, சின்ன பார்டரா வரும்.
சரி சரி.
அடுத்தது வந்து பாருங்க காட்டன் சாரி மேட்சா இப்படி.
இந்த மாதிரி தான் உன்னை எல்லாரும் கட்ட சொல்றாங்க. ம், நீட்டா இருக்குமா இந்த மாதிரி கட்டினோம்னா வச்சுக்குவேன், நல்லா பக்காவா செம்மையா இருக்கும்.
அதான் அதான் அதாங்க. இல்ல இல்ல நல்லா இருக்குது பாருங்க. இதுக்கு ஜாக்கெட் ஜாக்கெட் கொடுத்துருக்காங்க. ஜாக்கெட்டோட இது வந்து காட்டன் சாரி. ஏ இது நல்லா புட்டா வச்சு நல்லா இருக்குதே.
இது வந்து செட்டிநாடு காட்டன் சாரிமா.
ஆஹ் நல்லா இருக்கு பாரு, நல்லா குவாலிட்டி.
ம், நல்லா நூறா நம்பர் நூல் போட்டு இருப்பாங்களா இது?
நூறே நம்பர் தான், நைஸா இருக்குது பாரு, எவ்வளவு நைஸா நல்லா இருக்குதா.
சூப்பரா இருக்கு.
காட்டன் கட்டினாவே அது ஒரு தனி லுக்கு தான் வருங்கண்ணே, எல்லாமே தனி லுக்கு ஒரு செம்மையா இருக்குது பாருங்க. காட்டினாவே அது ஒரு இதுதான், ஒரு அழகு தான் காட்டன் கட்டினாவே. பாருங்க இதுக்குமே நல்ல பார்டரு, பார்டரு ரெண்டா பக்கமே பார்டர் இருக்குது.
பார்டர் சூப்பரா இருக்கு. ம், இது வந்து எல்லா ஏஜ்ல இருக்கிறவங்களுமே கட்டிக்கலாம். ஏமா நல்லா சின்ன பிள்ளைங்க கட்டினாலுமே சூப்பரா இருக்கும், வயசானவங்க கட்டினாலுமே அவங்களுக்கு டீசெண்டா இருக்கும்.
எல்லாமே கட்டலாம். ஆ நல்லா இருக்கும் லுக், கட்டினாலுமே நல்லா இருக்கும். ஆமா ஆயாங்க கூட கட்டிக்கலாம், கூட கட்டிக்கலாம், எல்லாமே.
அதான் ஆயாங்கல இருந்து வயசு பிள்ளைங்க, காலேஜ் போற பிள்ளைங்க கூட இந்த மாதிரி கட்டிக்கிட்டு போனா சூப்பரா இருக்கும்.
ஆ எல்லாமே கட்டலாம். இது பாரு கண்ணு, பார்டர் பாத்தியா, நல்லா அகலம் நல்லா பெருசா இருக்குது.
ம்
இது முந்தானி கண்ணு, இது முந்தானி.
ம்
முந்தானிக்கு வந்து இப்படி குறுக்க கோடு வந்திருக்குது நல்லா.
அதான் அதான்.
சும்மா சாதாரண உடம்பு ஃபுல்லும் பாரு இந்த மாதிரி இருக்கும்.
ம்,
இப்படி சும்மா கட்ட கட்டமா இங்க நல்லா ரெண்டா பக்கமும் பார்டர் கொடுத்து நல்லா இருக்கு, அழகா இருக்கு சாரி. இது பாருங்களேன், கிராண்டா இருக்குது இருக்குது.
இது சு செம்ம கிராண்டா இருக்குமா, பார்க்கும் போதே ஒரு ரிச் லுக் இருக்கு. வாவ், இந்த பார்டருக்கும் இந்த கலருக்கும் அப்படியே செம்மையா இருக்கு மாமா.
ஆஹ் பார்டர் இருக்கு. ம்
இந்த சாரி கண்டிப்பா வந்து நிறைய பேர் செலக்ட் பண்ணுவீங்க.
ம் இது நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. அந்த கலர் காம்பினேஷனும் பார்டர் நல்லா பெருசா இருக்குல்ல.
ஆ பார்டர் பார்டர் தான் பாருங்க, எத்தனை பெருசு பார்டர் பெருசா இருந்தாலும் சூப்பரா இருக்கும். இது முந்தானி, இது முந்தானி.
கரெக்ட்.
சேரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி இருக்குது.
இந்த மாதிரி மொத்தம் பத்து கலர் வேரியன்ட் இருக்காமா.
ஆஹா சரி சரி,
இப்போ இந்த கலர் நமக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி இன்னும் நிறைய பத்து கலர்ல இருக்காமா.
அது நம்ம வேணுங்கிற கலர் செலெக்ஷன் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த பத்து கலர்ல நீங்க என்ன கலர் வாங்கணும்னு நினைச்சீங்கனாலும் நான் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் மேலே தரேன், அப்புறம் வாட்ஸ்அப் குரூப் தரேன்.
இது
நீங்க அதில் மெசேஜ் பண்ணீங்கன்னா இதில் இருக்கிற வேற கலர் வேரியன்ட்டு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக காமிச்சிடுவாங்க.
நல்லா இருக்கும்.
சரி, அடுத்து பார்ப்போமா?
அடுத்தது பார்ப்போம். பாருங்களேன், இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறோம். சூப்பரா?
இது நல்லா செம்மையா இருக்கு.
ஏ நீ ஏன் சூப்பர்ன்ட்ட?
எல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு சாரி ஒவ்வொரு மாதிரி சூப்பராகவே இருக்கு.
இது பாருங்க ஜாக்கெட். இது இது வந்து நமக்கு ஜாக்கெட் வருது. இது முந்தானி ஜாக்கெட் அந்த பக்கம் இருக்குது. சேரீ வந்து ஃபுல்லுமே பூ போட்ட மாதிரி சேரீ இப்படி இருக்குது. நான் பார்டர் வந்து நம்ம டிசம்பர் கலர் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது.
ம்,
டிசம்பர் கலர் முந்தானி ஜாக்கெட் இதே மாதிரி சேரீ ஃபுல்லா பூ போட்ட டிசைனு இருக்குது. இது இங்க ஆமா இந்த ஒழுதா இருக்குது.
ஃபைனல் சாரி. ம்,
இது உங்ககிட்ட காட்டிடுறேன். ஏ இது நல்லா இருக்குது. ஏ இதுவும் பாருங்க சூப்பரா இருக்குது.
இது கலர் சூப்பரா இருக்கு. நல்லா கான்ட்ராஸ்ட் கலர், பார்டருக்கும் பாடிக்கும் கான்ட்ராஸ்டா இருக்கிறதுனால நல்ல எடுப்பா இருக்கு.
ஆ நல்லா இருக்குது. ஆ போடுறேன்.
இல்லை காலேஜுக்கு சிம்போசியம் அந்த மாதிரி காலேஜ் கேர்ள்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி கட்டினா சூப்பராக இருக்கும்.
ஆ நல்லா இந்த ரோஸ் கலர் இருக்கும். இந்த பச்சைக்கு நல்லா எடுப்பா சூப்பரா கொடுத்துருக்காங்க. நம்ம பிரிச்சு பார்த்துருவோம் முந்தானி எப்படி இருக்குது, ஜாக்கெட் எப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு தெரியும். முந்தானி ரோஸ் கலர் பார்டர் இருக்கு சாரிக்கு. இது ஒரு பச்சை. இது ஜாக்கெட் என்ன கலர்னு பார்த்துருவோம். முந்தானி பார்த்துட்டோம், ஜாக்கெட் பார்த்துக்கலாம்.
ஸோ அந்த சாரியோட ப்ரைஸ் வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போடுறேன். ஸோ உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம்.
சீலை சூப்பரா இருக்குது, அழகா இருக்குது.
நல்ல ப்ரைஸ் தான் உண்மையாலுமே.
ஜாக்கெட் பாருங்க, ஜாக்கெட் பாருங்கண்ணே, ஏ செமையா இருக்குது.
ஜாக்கெட் செம்ம கிராண்டாக இருக்குது,
ஜாக்கெட் வந்து ஒரு மீட்டர் ஜாக்கெட் இருக்குது. நமக்கு தாராளமா பத்தும் பாருங்களேன். நமக்கு விட்டுருக்காங்க ஒரு மீட்டர் ஜாக்கெட்டு நல்லா இருக்குதாக்குன்னு.
செம்மையாக இருக்குது.
ம்
எப்படிமா சாரி எல்லாமே பிடிச்சிருக்கேம்மா?
சாரி எல்லாம் பாருங்க, எல்லாம் சூப்பரா பிடிச்சிருக்குது. அதான் எடுத்து அழகா பிரிச்சு பார்த்துட்டு உங்கள்கிட்டயும் காட்டியிருக்கிறேன். நம்ம அளவா பிடிச்சிருக்கு. நான் இதை ஒரு செலெக்ஷன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ செலெக்ஷன் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க கான்டாக்ட் நம்பர் ஆ
இந்த சாரீ மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய சாரீ இருக்குது. அவங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நிறைய பார்க்கலாம்.
நிறையா.
அவங்க காண்டாக்ட் நம்பருமே இருக்குது. ஸோ ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லுமே வந்து அவங்க டோர் டெலிவரி பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வேணும்னா அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கலாம்.
சரி ஓகே. ஏன்னா உரமர ஒரு டைம் ஆகி போச்சு. முட்டையெல்லாம் வாங்கி வச்சிருக்கிறோம். அதெல்லாம் போய் வேவிச்சு, ஏன்னா சாப்பாடு மட்டும் தான் எல்லாம் ஆர்டர் கொடுத்துருக்கோம். ஏன்னா அவங்க முட்டையெல்லாம் தள்ளிட்டாங்க. சரி முட்டை நம்ம வாங்கி வந்தாச்சு, அதை வேவிக்க போறேன். அப்புறம் பார்ப்போம் நம்ம.
ஸோ காலையில் வந்து கறியெல்லாம் எடுத்து ஹோட்டலில் கொடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ மணி வந்து கரெக்டாக பன்னெண்டு மணி ஆச்சு. இப்போ நான் போயிட்டு ஹோட்டலில் போயிட்டு சாப்பாடெலாம் வாங்கிட்டு வந்துடுறேன். அவங்க இன்னும் ஜீவிதா வீட்டிலேருந்து இன்னும் ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்துடுவாங்க. வரத்துக்குள்ளே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கணும். இது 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 ட்ரெஸ் இல்லை, ஆக்சுவலாக ட்ரெஸ் வந்து இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ நான் அங்கே ட்ராவல்லாம் பண்ணும்போது ஃபுல்லாக சட்டை நனைஞ்சிருமேனுக்கோசரம் என்னோடய என்கேஜ்மெண்ட்டுக்கு அப்படி தான் ஆச்சு, மேரேஜுக்கு அப்படி தான் ஆச்சு. போட்டு எல்லா வேலையும் செய்வேன். போய் கரெக்டாக ஸ்டேஜ் ஏறும் போது சட்டை ஃபுல்லாக நனைஞ்சிரும். அதனால தான் இந்த டைம் வந்து நார்மலாக டிஷர்ட் போட்டுக்கிட்டேன். போகும்போது கடைசியாக அந்த சட்டையை போட்டுக்கலாம். ஸோ சாப்பாடெலாம் தயாராகிடுச்சு. ஸோ இப்போ நானும் அப்பாவும் போயிட்டு வாங்கிட்டு வர போகிறோம். இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்ரு. ஸோ அதனால் ரெண்டு ஸ்கூட்டியில் போயிட்டு ஆளு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துடலான்னு கிளம்புறோம். இப்போ நம்ம போகிறது வந்து நம்ம வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் ஒட்டமத்தை. சொல்ல போனோம்னா நம்ம ப நம்ம பழைய வீட்டுக்கு கொஞ்சம் பக்கத்தால் தான். ஸோ இப்போ நானும் அப்பாவும் கிளம்பி போயிட்டோம். ஏன்னா ஒரே ஆள் தனியாக தூக்கிட்டு வர முடியாதனால அப்பாவும் நானும் போயிட்டோம். போகிற வழியிலே வந்துட்டு அப்பா வந்து ஜிலேபி வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்பா வந்து கடையில் ட்ராப் பண்ணிவிட்டு நான் வந்து ஜிலேபி வாங்குறதுக்கோசரம் கிளம்பிட்டேன். அப்பா வந்து அங்கே கடையில் வந்து பார்சல் ரெடி பண்ணிகிட்டு இருக்க சொல்லிட்டு இருந்தார். ஏன்னா கூட்டமாக இருக்கிறனால நம்ம அங்கே ஒரு ஆள் இருந்தால் தான் வாங்க முடியும்னு அப்பா வாங்க நிற்க வச்சுட்டு நான் இங்கே வந்துட்டேன்.
One hour later.
So அங்கே போய் சாப்பாடு எல்லாம் வாங்கிட்டு வந்த ஒட்டமத்திலேருந்து என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்ப்போம் வாங்க. அப்பளம், இலை, பால் பாயாசம், இது வந்து ஒயிட் ரைஸு, இது வந்து மட்டன் வறுவல், பிரியாணி, மட்டன் குழம்பு, அவ்வளோதான். பரபரப்பாக வேலை பண்ணிட்டு இருக்கேம்மா.
ஆமாங்க, நான் பண்ண எடுத்து வைக்கணும். திறந்து இல்லை, இது மோர்,
ம்
இது மோர், இது ரசம், ரசம் பிரியாணிக்கு தயிர் பச்சடி, அப்புறம் பிரியாணி. பாருங்க முட்டை, முட்டை இது பார்த்தா மறுபடியும் நாங்கள் வேவிச்சு வச்சுருக்கிறோம். இது இப்போ உளிச்சிட்டு நான் அப்புறம் உளிச்சுக்குவோம். ஸ்வீட்டு வந்து ஜிலேபி, ஏன்னா நாங்கள் ஸ்வீட் வச்சு தான் எதுவுமே ஆரம்பிக்கணும். ஜிலேபி வாங்கி வந்துருக்குறோம். அது ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்குவோம். மட்டன் எல்லாம் வெளியே மட்டன் சாப்பாடுலாம் அங்கே இருக்குது. முன்னாடி வரலாமா? ஆ சரி. மருமகன் இப்பதான் வந்தா போதும், அவ்வளோ வாங்குவோம்.
அவங்க நம்மளை இன்வைட் பண்ணதுக்கப்புறம் நாம் அவங்க வீட்டுக்கு போனது, அப்புறம் கேக்கு வெட்டி செலிப்ரேட் பண்ணது, இது எல்லாமே வந்து நம்ம தீபன் ஜிவி விளாக்ஸில் வரும். ஸோ நீங்கள் இன்னும் நம்ம சே தீபன் ஜிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுடைய கண்டினியூட்டி வந்து நான் அந்த சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அதையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வந்தவங்களுக்கு வந்துட்டு எது டீ போடலாமா ஜூஸ் போடலாமான்னு கேட்டதுக்கு வந்து அம்மாவும் ஜீவியும் ஃபைனலாக சூஸ் பண்ணி ஜூஸ் தான் போட்டாங்க, லெமன் ஜூஸு. ஸோ இப்போ வந்து ஜீவிதா வந்து லெமன் ஜூஸ் கொடுக்க போயிட்டுருக்கா. எப்படி பாயாசம் நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா? பால் பாயாசம், பால் பாயாசம்.
செவ்வரி பாயசம். ஆ பால் பாயசமா?
ம் நல்லா இருக்கா?
சவ்வரிசி பாயசம் தான். பால் ஊற்ற வேண்டியதான். பாலில் நிறைய இல்லை, கரெக்டாக தான் இருக்குது.
பரவாயில்ல, நிறைய பாயாசமே கொடுத்துருக்காங்க.
நிறைய கொடுத்துருக்காங்க.
ம் பத்து பாயாசம் சொன்னோம், பத்தா பதினஞ்சு சொன்னோம், நிறையவே வந்திருக்கு.
ம்
சாப்பாடுலாம் எப்படிமா இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா.
எல்லாம் கரெக்டாக இருக்கு.
ம்
எப்படிமா இருக்கு சாப்பாடுலாம்? ம் எப்பயுமே அந்த கடையில் தான் வாங்குவோம். இந்த டைம் அங்கே தான் வாங்கியிருக்கோம். நல்லா வீட்டில் சமைச்ச மாதிரியே சூப்பராக செஞ்சுருக்காங்க.
ஆ சரி.
ஆ சரி சரி,
ஆ சரிங்க. அம்மா எப்படி ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியா முடிஞ்சதா?
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு எல்லாம் சாப்பிட்டு இப்படி எல்லாம் முடிச்சுட்டு.
ஆனா கடையில வாங்குறது தான் பரவாயில்லையாம்மா, சமைக்கிறத விட கடை தான் பரவாயில்ல.
ஆமா வித்யா, என்னால சமைக்க முடியலைங்க, இப்பெல்லாம் உடம்பு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. அதான் தம்பி வந்து வீட்லயே செய்யலாமாண்ணா. இல்ல சாமி என்னால முடியாதுங்கன்னு. சரிம்மா பரவாயில்லட்டு ஹோட்டல்ல தான் நம்ம க மட்டன்
கடைனா பரவாயில்ல, எந்த வேலையும் இல்லை, போறோமா ஆர்டர் கொடுத்தோமா வாங்கிட்டு வந்தோமா வேலை முடிஞ்சது.
போட்டோமா, வேலை முடிஞ்சுது.
ஆமா.
டீ தான் வச்சு கொடுத்தோம், முட்டை வேக வச்சு, இவ்வளவுதான் நம்ம வேலை. நம்ம மட்டனு சிக்கன் பிரியாணி எல்லாமே சொல்லி கடையிலே ஆர்டர் பண்ணி வந்தது. எல்லாம் போட்டு உரம்பெல்லாம் திருப்தியாக சாப்பிட்டு டீ வச்சு கொடுத்தா அவங்களும் டீயும் குடிச்சிட்டு அப்புறம் ஒரு அஞ்சு மணிக்கட வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க.
ஸோ இந்த வீடியோ வந்து நீங்க முழுசா பார்த்துருப்பீங்க.
ஆமா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பண்ணுங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னம்மா பண்ண, லைக் பண்ணுங்க,
அம்மா கேட்பீங்க ஒரு சர்வீஸ் பண்றீங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. அப்புறம் அந்த சாரியோடைய சாரா ஃபேஷனோடைய கான்டாக்ட் நம்பரு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாமே நான் கீழே கொடுக்குறேன்.
ஆமா
உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லா இருக்கும்.
ஆமா, அடுத்த வீடியோ பார்ப்போம்.
சரிம்மா, அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? Okay, tata, bye bye, see you.
bye.